Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு ஹல்வா செய்ய போகிறோம் இன்றைக்கி. பச்சை கலரில் என்ன ஹல்வான்னு பார்க்குறீங்களா? கேப்சிகம் வச்சு பண்ண போகிறோங்க. குடமிளகா ஹல்வா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி பச்சை கலர் குடமிளகா எடுத்திருக்கேன் பாருங்கள். இதிலிருந்து மூணு குடமிளகா எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு குக்கர்லேயோ இல்லை இட்லி தட்டத்துலேயோ வச்சு ஆவியில் வேக விடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். குடமிளகா அப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கலரே எவ்வளோ மாறி இருக்குது பாருங்கள். இதே ஒரு ஃபோர்க்கில் குத்தி பார்த்தா பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள் எவ்வளோ வெந்திருக்கு. இந்த பக்கம் அப்படியே வெந்துருச்சு பாருங்கள். எல்லாமே இதே மாதிரி நல்லா வெந்திருக்கு பாருங்கள், தெரியுதா? இப்போ இதை வந்து ஒரு தட்டத்தில் வச்சு நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நெய் உருகினோடனே இப்போ இது கூட நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணும் சேர்த்துருக்கேன். முந்திரி மட்டும் சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம் பாருங்கள். கலர் மாறினோடனே இப்போ இதை எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா இது தளதளன்னு ரொம்ப கொதிக்கும், அப்படியே தெறிக்கும் பாருங்கள். கிளறி விட்டோம்னா சரியாயிரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தடவை நல்லா அப்படியே கலந்து விடலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நடுவில் ரெண்டு மூணு தடவை எடுத்து எடுத்து அப்படியே கலந்து விடணும். கேப்சிகமோட பச்சை வாசனை முழுசாக போகணும். ரெண்டு மூணு தடவை கிளறி விட்டுட்டு இப்போ இது கூட பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் அப்படியே வாசனையோட கமகமன்னு சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இந்த அல்வா டெக்ஸ்சர் வரணும். அதுக்காக இது கூட ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நல்லா தாராளமாக ஒரு முக்கால் கப் அளவுக்கே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கீழே போய் தங்கிக்கும், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வரணும், கட்டி இல்லாமல் வருது பாருங்கள். இப்போ இந்த கொதிக்கிற கலவையோடு இதை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே சேர்த்துடலாம், சரியாக இருக்கும். அப்போ தான் ஹல்வா டெக்ஸ்சர் அப்படி சூப்பராக வரும். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்தினதுக்கப்புறமா கொஞ்சம் கைவிடாமல் கிளறி விடணும்.
இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கைவிடாமல் கிளறணும். இப்போ ரெண்டோட பச்சை வாசனையும் நல்லா போனதுக்கப்புறம் கலர் அப்படியே லைட்டாக மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வந்த உடனே இப்போ இது கூட ஒன்றே கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவு பார்த்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க சர்க்கரையை. சர்க்கரை சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விடணும். சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறமா ஃபுல்லாக ஒரு தடவை இளகி அப்புறம் கெட்டியாகும். அப்படியே நல்லா இளகி வருது பாருங்கள். சர்க்கரை சேர்த்தினோடனேயே கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு டார்க்காக. இப்போ நல்லா கிளறி விடணும். அப்படியே அல்வா பதத்துக்கு வர்ற அளவுக்கு கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஹல்வாக்கு எவ்வளோ நெய் சேர்த்தினாலும் நல்லா தான் இருக்கும். அப்படியே வாயில் போட்டோன்னு வழுக்கிட்டு போகும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் இன்றைக்கி அல்வா பதம் வந்தோடனே எடுத்து அப்படியே பவுலில் வச்சுட்டேன். நீங்கள் வேணும்னா இன்னொரு சுற்று எக்ஸ்ட்ரா கிளறி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு இதை அப்படியே கொட்டி ஆறினோடனே பீஸ் போட்டும் சாப்பிட்லாம். அப்படியே கலர் சும்மா நல்லா டார்க் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி தூவி கலந்து விட்டுக்கலாம். அப்படியே கிளற கிளற அல்வா பதம் வருது பாருங்கள், சூப்பராக. நெய் இன்னொரு ஸ்பூன் சேர்த்து விட்டு கூட பண்ணலாம். ஆனால் இந்த கேப்சிகமோட பச்சை வாசனை முழுசாக போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுறணும் ஆரம்பத்தில். கேப்சிகமோட பச்சை வாசனை போயிடுச்சுன்னா இது நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தெரியும் கேப்சிகம் ஹல்வான்னு, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அப்படியே அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்கிற நட்ஸை சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வாணலியில் ஒட்டாமல் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெய் விட்டு விட்டு கிளற தான் அப்படியே ஹல்வா டெக்ஸ்சர் சூப்பராக வரும். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணணும். சூப்பரான இந்த கேப்சிகம் ஹல்வாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.